யோசேப்பு வந்து அவங்க அண்ணன்மாரை தெரிஞ்சோ தெரியாத மாதிரி காட்டிக்கிறாரு. நீங்க எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசுறாரு. நீங்க என்ன வேவு பார்க்க வந்தீங்களா, தேசத்தை வேவு பார்க்க வந்தவங்க தானே அப்படின்னு சொல்லி மிரட்டினோன்னே அவங்க எல்லாம் பயந்துட்டு, இல்லைங்க நாங்கள் அப்படிலாம் இல்லை, நாங்கள் நல்லவங்க, எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு 12 பிள்ளைங்க, அதில் 10 பேரும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், ஒருத்தன் காணாமல் போயிட்டான், கடைசி பையன் ஒருத்தன் மட்டும் எங்கள் அப்பாட்ட இருக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ யோசேப்பு சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே ஸ்பைன்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணது சரியான தெரிகிற வரைக்கும் உங்களை 3 நாள் ஜெயிலில் போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க சகோதரர் எல்லாத்தையுமே ஜெயிலில் போடுறாரு. 3 நாள் கழித்து அவங்கள கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் தேவனுக்கு பயப்படுறவன், உங்களை எல்லாரையும் உயிரோட வைக்கணும்னா ஒன்று செய்யுங்க, உங்களை ஒருத்தனை மட்டும் நான் ஜெயிலில் வைக்கிறேன், மற்றவங்க எல்லாருமா போய் உங்கள் அப்பா கூட இருக்கிற அந்த லாஸ்ட்டு தம்பியை என்கிட்ட கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க, அவனுக்கு காட்டினாதான் நான் உங்களை வந்துட்டு நல்லவங்க நம்பி உங்கள் எல்லாரையும் நான் உயிரோட விடுவேன், இந்த ஜெயிலில் இருக்கிறவனையும் விடுதலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க சகோதரர்களுக்குள்ளே பேசுகிறாங்க, பாத்தியா நம்ம வந்துட்டு யோசேப்புக்கு செஞ்ச துரோகம் நம்ம மேலேயே வந்துருச்சு பாத்தியா, யோசேப்பை இப்படி தான் நம்ம விற்கும் போது அவன் நம்மக்கிட்ட எப்படி கெஞ்சினா.